ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதுதான் இன்னைக்கு உலகத்தில் உங்களோட கல்ச்சராக மாறி போச்சு. ஏன்னே தெரில. லவ்வு, ஹாப்பி இதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி. ஸ்ட்ரெஸ்னா மன அழுத்தம், டிப்ரெஷன்னா சோகம், ஆங்ஸைட்டினா படபடப்பு. இதோட நிற்கிறாங்களா? நெகட்டிவ் திங்கிங், எல்லாத்தையுமே நெகட்டிவாக யோசிக்கிறது. அப்புறம் ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்டில் ஏதோ நடந்ததை நினச்சி இன்றைக்கி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி லைஃப்பை வந்து இதாக ஒரு கேரண்டி இல்லாததாக ஃபீல் பண்ணுறது. புரியுதுங்களா? அதாவது ஒரு நிலையற்ற தன்மையாக நினச்சிக்கிறது, ஃபியர் பயம், ஆங்க்ரி கோபம், இது எல்லாருக்கும் இன்றைக்கி காமனாக போயிடுச்சு. ஆக்சுவலாக இருக்க வேண்டியது என்னென்னா அன்பு, லவ் தான். மனசுக்குள்ளே எந்நேரம் அன்பு தான் இருந்துகிட்டே இருக்கணும், மகிழ்ச்சி, ஹாப்பினஸ் தான் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சு நோயற்ற வாழ்வு வாழ முடியும். என்னதான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலும், என்னதான் நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணாலும் நோயிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் பிறருக்கு உதவி செய்கிறதாகவும் கொஞ்சம் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கணும். ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும். ஹெல்த் கான்சியஸ்னால் நல்லா தூங்கணும், நல்லா ஒரு பழங்கள் காய்கறிகள் சாப்பிடணும். அதை தவிர மைல்டாக இந்த non aerobics, non weight bearing exercise மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணணும். இதெல்லாம் தான் இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது. ஸோ மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறையிறதுக்கு இன்றைக்கி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதனால் வர்ற லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறை நோய்களான சுகரு, பிபி, அதுக்கப்புறம் வந்து ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ், ஆஸ்த் பிராங்கியல் ஆஸ்துமா, அதுக்கப்புறம் கழுத்து வலி, சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ், இடுப்பு வலி, லம்பா ஸ்பான்லைட்டிஸு, சயாட்டிக்கா, பிரேக்கியல் நியூரால்ஜியா, இந்த மாதிரி எல்லா நோய்களும் ஸ்ட்ரெஸ்னால தான் வருது. ஸோ ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கான ப்ரீத்திங் எக்ஸசைஸை நான் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் சொல்கிறேன், உட்காந்துட்டு செய்கிறத மோனிஷா ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வெளில போகிறீங்க, இல்லை உங்கள் ஃபேமிலியில் எதுவும் சுச்சுவேஷன் நல்லா இல்லை அப்படின்னா ஜஸ்ட் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து கோவப்படாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல ஜஸ்ட் உங்கள் டேபிள்லேயே போயிட்டு ஜஸ்ட் I close பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு என்ன பண்ணணும்னா ப்ரீத்திங் பண்ணணும். ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்கு வழியாக மூச்சு நல்லா இழுத்துட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Then வாய் வழியாக ஊதணும். ஸோ இந்த மாதிரி ஒரு three times or five times பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா just one glass of water வந்து குடிச்சிட்டு ஜஸ்ட்டு ரிலாக்ஸாக அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இது ஃபாஸ்ட்டாக போகிற உலகத்தில் வந்து நீங்கள் என்ன அந்த டைமில் நினச்சாலுமே வந்து அது கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு ரிலாக்ஸ்டாக ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பிளான் வேணாலும் பண்ணலாம். ஜஸ்ட்டு அதான் வந்து லைஃப் ஸ்டைல் டிசீசஸாக மாறும். சர்வைக்கலாக இருக்கட்டும், இது ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கட்டும், நெக் பெயின், பேக் பெயின், இது எல்லாமே லைஃப் ஸ்டைல்னால வரக்கூடியது. ஸோ ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்கணும். ப்ளஸ் நல்ல ஃபுட், கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் டெய்லியும் நம்மளோட ஃபுட்டில் வந்துட்டு காய்கறி, கீரை அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கணும். ஸோ இதனால் வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸும் நிறையாவே இருக்கும். ஸோ அதனால் லைஃப்பில் வந்து எல்லாமே வரும். ப்ளஸ் அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நம்ம டெய்லியும் எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை நம்மளை வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணாது.
இப்போ படுத்துட்டு செய்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். அந்த எக்ஸசைஸ்க்கு நீங்கள் மைல்டு மியூசிக் கூட போட்டுக்கலாம். மெடிடேஷன் மியூசிக்கு போட்டுட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு தான் செய்யணும். இப்படி படுத்துட்டு இப்போ diaphragmatic breathing exercise, box breathing or deep breathing exercise சொல்லித்தரேன். அப்படின்னா ஏழு கவுண்ட் உள்ளே இழுக்கிறது வயிறு வரைக்கும், ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, ஒம்பது கவுண்ட் மூச்சை வெளியில் விடுறது, அந்த எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கவுண்ட்டை வாயால் எண்ண முடியாது, ஸோ கை விரலில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஏழு கவுண்ட் உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம், அடுத்த ஏழு கவுண்ட் வந்து ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம், அடுத்த ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறேன்னு அர்த்தம். ஏன் வெளியில் விடுற எக்ஸ்பிரேஷன் வந்து அதிக கவுண்ட்ஸ்னால் அது வந்து ரெசிடியல் வால்யூம்னு ஒரு கெட்ட காற்று வந்து நம்ம லங்ஸில் கடைசியாக இருக்கும். அதையெல்லாம் வெளியேற்றிட்டு நல்ல காற்றால் ஃபுல் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ பார்த்துக்கோங்க, இது ஸ்ட்ரெஸ்ஸை நல்லாவே குறைக்கும், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை. ஏழு கவுண்ட் உள்ளே இழுத்து ஏழு கவுண்ட் ஹோல்டு, ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்டோம். இப்போ ரெண்டாவது தடவை செய்கிறேன். மூணாவது தடவை செய்கிறேன். பொறுமையாக தான் இழுக்கணும், பொறுமையாக ஹோல்ட் பண்ணணும், பொறுமையாக வெளியில் விடணும். அப்போ தான் இந்த கவுண்ட்ஸ் அளவுக்கு இது பண்ண முடியும். என்றதும் பொறுமையாக எண்ணணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் தப்பிச்சிக்கோங்க, நல்லா நிம்மதியாக வாழுங்க. இந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஃபுல்லாக வேணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னா கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.